முளைச்சி வந்த வல்லடியார். அந்த காலத்துலேருந்து ஆதி காலத்து கிட்டத்தட்ட 1000 நூற்றாண்டுகளுக்கு மேலே இவங்க இங்கேருந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்களுக்கு கட்டடம் உதவாது, கூரை உதவாது. அதுக்காகவே சுவாமி என்ன பண்ணுறாரு, இப்போ பாருங்கள், அந்த எத்தனை மரங்கள் பாருங்கள். ஒரு மலை கிளையிலேருந்து கிட்டத்தட்ட எத்தனை கிளைகள் உள்ள மரங்க, மர நிழல்ல அருள் பாலிக்கிறாங்க. யார் வந்தாலும் நினச்சி வந்தவங்க அவங்க நிம்மதி, ஆரோக்கியம், பிள்ளைய வெளிநாடு போகணுமா, வேலை கிடைக்கணுமா, பிள்ளை பிறக்கணுமா, கல்யாணம் ஆகணுமா, இப்போதைக்கு முக்கியமாக என்ன வேண்டுதல் எல்லா சமுதாயத்திலையும் பிள்ளைங்க மனமுறிவு இல்லாமல் இருக்கணும், விட்டு கொடுத்து அனுசரித்து ஒத்துமையாக இருக்கணும். அவ்வளோ திவ்யமாக பாருங்கள். நல்லா ரோசாப்பூ மாலையில், செவ்வந்தி பூ மாலையில் இவங்களுக்கு வெள்ளி கவசம் இருக்குது, தங்க கவசம் இருக்குது. அருமையாக இருக்கும். நகரத்தாரெல்லாம் அடுத்த வாரம் 4:30க்கு வந்து ராகு காலம் முடிஞ்சோடனே காளாஞ்சி வாங்கிட்டு பொங்கல் வைப்பாங்க. அதுக்கு அப்புறம் அவங்கெல்லாம் போனோடனே சுற்றி இருக்க கிட்டத்தட்ட 100 கிராமத்துக்கு மேலே பெரிய பெரிய கிடாய்களை கொண்டாந்து அற்புதமான ஒரு வல்லடியார் பொங்கல். சிவராத்திரியிலேருந்து விரதமாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் வல்லடியார் அந்த காலத்தில் இடிக்கிறது, புடைக்கிறது, திரிக்கிறது அதெல்லாம் இருந்துச்சுல்ல, சத்தம் இல்லாமல் இருப்பாங்களாம். அதுக்கு தான் பச்சரிசி வந்து தொடப்படாது. நம்ம குளிச்சு முழுகி பழைய கஞ்சியோட குடிக்கலாம் விரதமாக. வல்லடியார் பொங்கல் அன்னைக்கு பானையை வச்சு பானை காஞ்சோடனே உப்பள்ளி அதில் போடுவாங்க. அது சட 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 சடன்னு வெடிக்கும். அதில் பாலை ஊற்றுவாங்க, அது தெரியாமல் பொங்கி வரும். வல்லடியா காயை அடித்து சாமிக்கு கொடுக்கறதுனால தான் வல்லடியார் பொங்கல். ரொம்ப அருமையாக இருப்பாருங்க. எத்தனை பேர் மணி வாங்கிட்டு கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். எத்தனை பேர் புள்ள வேணும்னு கட்டியிருக்காங்க தொட்டில். எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இந்த அருமையான தருணத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ நினச்சி பாருங்கள். நல்ல பசி, நல்ல தூக்கம், அனுசரணையான வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு பாருங்கள். இது எத்தனை கிளைகள் பாருங்கள். ஒரு மரம் வந்து எத்தனை கிளைகளாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எத்தனை கிளைகளாக இருக்குது. நம்ம ஆலமரம் பார்த்துருப்போம், இது மாமரம். எங்கேயாவது இத்தனை மரம் பார்த்துருக்கீங்களா? மாமரம் வந்து இப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது. அரச மரம் பார்த்துருக்கோம், ஆலமரம் பார்த்துருக்கோம். மாமரம் எங்கேயாவது கீழே தூர்லேருந்தே எத்தனை கிளைகள் பாருங்கள். அப்படியே அருமையாக வந்து சுவாமிக்கு எப்படி அருள் பாலிக்கிறாங்க பாருங்கள். இந்த பாலை எல்லாரும் ரொம்ப புனிதமானது. இது அபிஷேகம் பண்ண பால் தான். ஆனால் இதில் எந்த விதமான இதுவுமே இல்லை. இதில் வந்து அருள் மட்டும்தான் இருக்கும். இந்த பால் எல்லாரும் பாட்டில் எல்லாம் மோந்துட்டு போவாங்க, கொடுக்கறதுக்கு கொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு தருணம் இல்லை, அற்புதமான ஒரு தருணம். வல்லடியாரை பார்த்துக்கிட்டு இது பாருங்க, இதுவும் மாமரம் தான்ப்பா. எல்லாமே மாமரம் தான். இதுவும் மாமரம் தான். எத்தனை கிளைகள் இருக்கு பாருங்க. ஒரு மாமரம் தான், எத்தனை கிளைகள் இருக்கு பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்குல்ல. அற்புதமான ஒரு தருணம். இதுவும் மாமரம் தான், அதுவும் மாமரம் தான்.
தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல லீலா நமோ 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 நமோ. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பாராத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத உடலும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் பொய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டார் அலையாளி அருதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அருள்வாய் அபிராமி உமையே அபிராமி உமையே உமையே. பாருங்க, குதிரையெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்காங்கல்ல. அருமை அருமை. இவ்வளோ பெரிய அவங்களுக்கு அம்பலாறு அவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களுடைய விடுதி ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது நகரத்தாருக்குங்க இந்த விடுதி. ரொம்ப நல்லா இருக்கு. அருமையான ஒரு தருணம். எங்கே பார்த்தாலும் இதுக்கு வந்து என்னது தலைவிருஷம் வந்து மாமரம். அதனால தான் எங்கே பார்த்தாலும் மாமரமாக இருக்கு. எங்கே பார்த்தாலும் மாமரம், தலைவிருஷம் மாமரம்ப்பா. அதான் எங்கே பார்த்தாலும் மாமரமாக இருக்குப்பா. ரொம்ப அருமையாக இருக்குல்ல. அற்புதமான ஒரு தருணம். கோபுர தரிசனமே தரிசனம் கண்டால் ஸ்ரீ வல்லடியார் உறங்காம்பட்டி அருகே வல்லடியார் வல்லடியார் இளம்பிறை ஓலும் எச்சினை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகிறேன், உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன், போற்றுகின்றேனே, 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 போற்றுகின்றேன். உற்சவமூர்த்தி வேற ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்காருல்ல. தரிசனம் கண்டால் ஆய கலைகள் 64 வினயம் ஏ உணவிற்கும் எண்ணம்மை ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே திருப்பளிங்கு வாராகின்ற சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. சஷ்டிய மூக சரவண பவனா சித்தொரு புயல் செங்கதி வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மைய நடஞ்செய்யும் மயில் வாகனனாய் கையில் விழாலனை காக்கவே என்று வந்த வரவர வேலா குகனார் வருக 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 மயிலோன் வருக என்னிடம் முதலாய எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக தமிழக குலமகள் வணங்க ஆறுமுகம் படைத்த வருக.